கண்டிப்பாக நாங்க பண்ணுவோம். ஏன்னா இது ஒரு இன்னைக்கு ஒரு கோயில் இருக்கு, அதுக்கோட நிறுத்த போறோங்கிறது கிடையாது. தொடர்ந்து பண்ணுவோம். தமிழ்நாடு முழுவதும் எங்கெல்லாம் கோயில் இருக்கும் ஒவ்வொரு இடத்துக்கு போயிட்டு யார் யார் வந்து வேற வேற திசைக்கு போயிட்டு நம்ம பாஜகல இருந்து ஒவ்வொரு திசைக்கு போயிட்டு இன்னைக்கு நான் இருக்கேன் இல்லை அண்ணாமலைஜி இருக்காங்கிறது மட்டும் கிடையாது. எங்க கட்சியில இருக்கிறது கோடிக்கணக்கான காரியகர்த்தாஸ் இருக்காங்க. அவங்க எல்லாரும் ப்ராபப்ளி அவங்க வந்து உங்களை மாதிரி பேட்டி கொடுக்க முடியாது, இல்லைன்னா நீங்க போய் பேட்டி எடுக்க மாட்டீங்க. பட் அப்படி இருந்தும் அவங்க வந்து செல்ஃப்லெஸ்லி போய் ஒவ்வொரு கோயில் சுத்தம் பண்ணிட்டே இருக்காங்க. அதுதான் எங்களுடைய இப்போதைக்கு ஒரு என்ன சொல்றது ஒரு லட்சியமே இருக்கு.
பராமரிப்பு இல்லாத கோயில்களை சுத்தம் செஞ்சா அது லாஜிக்.
கேட்கல பராமரிப்பு
பராமரிப்பு பண்ணாத கோயில்களை சுத்தம் செஞ்சா அது தூய்மை பண்ணின்னு சொல்லலாம். ஆல்ரெடி பராமரிப்போட இருக்க கோயில்களை ஏன் சுத்தம் செய்யணும்?
ஏன் எந்த கோயிலுக்கு இருக்கலாம், ஏன் அந்த மாதிரி வந்து பராமரிப்பு இருக்கிற கோயிலுக்கு தான் போகணும்னா இல்ல ஒரு
தூய்மையான கோயிலை சுத்தம் செய்ய தேவையில்லை.
இல்லையா? இப்போ நான் உங்க முன்னாடி சுத்தம் பண்றேன் இருக்கு.
தூய்மை இல்லாத கோயில்.
நீங்க என்ன பண்ணாலும் கொஞ்சம் அழுக்கு இருக்குல்ல, ஒரு சின்ன அழுக்கு இருந்தாலும் நம்ம வீட்டுல ஒரு இடத்துல நீங்க வந்து எங்கேயாவது ஒரு காப்பை வந்து ஒரு ஒட்டடம் பார்த்தாலே கிளீன் பண்ணணும்னா தோணும்ல உங்களுக்கு. சோ நம்ம வீடு நினைச்சிட்டு நம்ம ஏன் சுத்தம் பண்ணக்கூடாது? அந்த கோயிலுக்கு தான் பண்ணணும், இந்த கோயிலுக்கு ஏன் பண்ணக்கூடாது? இல்ல அந்த கோயில் தான் பண்றாங்க மறுபடியும் ஏன் அந்த கோயிலுக்கு பண்றீங்க? நாங்க இருக்கக்கூடாது. கோயில் கோயில் தான். கோயில் வந்து நம்ம வீடு, நம்ம வீடு நினைச்சிட்டு ஒரு சின்ன ஒட்டடம் இருந்தாலும் நம்ம அதை சுத்தம் பண்றது நம்மளுடைய டியூட்டி. அது
22ஆம் தேதி அயோத்தியில ராமர் கோயில் கும்பாபிஷேகம் 22ஆம் தேதி நடக்க போகுது.
இருங்க ஒரு ஆமாங்க.
நீங்க பங்கேற்க போறீங்களா?
இல்ல நான் பங்கு எடுக்கல. ஏன்னா நிறைய வேலை எனக்கு இங்கே இருக்கு. ஸோ நான் பங்கு எடுக்கிறதுக்காக ராமர் கோயிலுக்கு போகல. ஆனா உண்மையிலேயே நம்ம நாட்டுல வந்து பல ஆண்டுகளாக ஒரு கிட்டத்தட்ட 500 வருடங்களாக காத்துட்டு இருக்கோம் ராமர் மறுபடியும் வர மாட்டாரானா. இன்னைக்கு வந்து பிரதமர் மோடி அவர்களுடைய ஆட்சியில இன்னைக்கு ராமர் மறுபடியும் ஒரு இடத்துல நம்ம பார்க்க போறோம். ஸோ ரொம்ப பெருமையா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்தியா முழுவதும் இது ராமர் கோயில் பொறுத்த வரைக்கும் இது ஜாதி மதம் சம்பந்தப்பட்டது கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க நம்மளுடைய ஒற்றுமை காட்டுறதுக்காக தான் இந்த ராம் மந்திர் நம்ம சொல்றோம். அது இருக்கு. நீங்க அயோத்தியாலேயே பார்த்தீங்கன்னா ஹிந்து முஸ்லிம் இல்ல வேற வேற மதத்துல சார்ந்தவங்க எல்லாரும் அவங்க அவங்க வீட்டுல வந்து விளக்கு ஏத்திட்டு ராமர் வர வைக்கிறதுக்காக காத்துட்டு இருக்காங்க. இந்தியா முழுவதும் மட்டுமல்ல உலகத்திலேயே நீங்க ஒவ்வொரு இடத்துல இந்தியர்கள் எங்க வாழ்றாங்களோ அவங்க இதை கொண்டாடிட்டு இருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய விஷயம் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. நேத்து என்னுடைய அத்தை வந்து பிரதமர் அவர்களை சந்திச்சு ஒரு 92 வயது அவங்களுக்கு. ஆனா பிரதமர் சந்திக்கணும் சொல்லிட்டு எங்க அத்தை பிரதமர் பார்த்துட்டு கிட்டத்தட்ட 10 நிமிஷம் அவங்க கை பிடிச்சிட்டு அவங்க கிட்ட பேசி அவங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. ஏன்னா இந்த ராமர் கோயில் கட்டி இருக்கிறாரு, அதுக்காக நான் அவங்களுக்கு வந்து நிச்சயமாக வாழ்த்து சொல்லணும்னு சொல்லிட்டு. சோ இந்த அளவுக்கு 92 வயதுலயும் எங்க அத்தை வந்து போய் பிரதமர் அவர்கள் பார்க்கணும்னா அப்போ மத்தவங்களை நினைச்சு பாருங்க எப்படி. சோ ஒரு உண்மையான ஒரு ஒரு தாய்மார்கள் மட்டுமில்ல பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தோட தான் இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் இருக்கிறாரு. சோ இந்த ராமர் கோயில் பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து நம்ம நாட்டுடைய ஒற்றுமை, நம்ம நாட்டுடைய செக்குலரிசம் காட்டுறதுக்காக ஒரு விஷயம் நான் பாக்குறேன்.
மேடம், தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா மேடம்?
பெண்கள் பாதுகாப்பு.
எங்க
தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு எப்படி மேடம்?
பெண்களுக்கு பாதுகாப்பு வந்து ரூலிங் கட்சி இருக்கு உங்களுக்கு திமுக எம்எல்ஏ அவங்க வீட்டிலேயே ஒரு சிறுமிக்கு வந்து இந்த அளவுக்கு கொடுமை நடந்திருக்கு. அவ வெளியே வந்து தனக்கு வந்து விழுந்த அடி, பேர்ன் மார்க்ஸ் எல்லாமே காமிச்சிருக்கா. அவங்க யார் நீங்க ஆட்சியில இருக்கீங்களோ அவங்க வீட்லயே பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லைன்னா அப்புறம் நம்ம சமுதாயத்துல, நம்ம நாட்டுல, நம்ம தமிழகத்துல எங்கிருந்து பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்கும்? சர்வே எடுத்து பாருங்க, உங்களுக்கு சர்வேலயே தெரியும். விழுப்புரத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னா 2 பெண்கள் வந்து 2 குழந்தைங்க 10வது கிளாஸ்ல படிக்கிற பெண்களுக்கு வந்து ஒரு ஸ்கூலோடைய ஆசிரியரே வந்து தவறான முறையில நடந்திருக்காங்க. எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணல, ஒன்னும் பண்ணல. அவங்க எனக்கு போன் பண்ணி என்கிட்ட பேசியிருக்காங்க. நான் அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்னா அது பார்த்திருக்கேன், நான் பேசியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அது அவங்களுக்கு போய் மிரட்டல் எல்லாம் போகுது. நீங்க வந்து கேஸ் வாபஸ் வாங்கிக்கிங்க, இல்லைன்னா மிரட்டுறாங்க. அப்படியெல்லாம் இருக்கும்போது பேரம் பேசிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் இருக்கும்போது திமுகவுக்கு மட்டும் இல்ல, இங்க இருக்கிற அத்தனை பேருக்கு தெரியும், திமுக ஆட்சியில நிச்சயமாக பெண்களுக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது. இது நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும். கருணாநிதி அவருடைய பிரச்சனையை நீங்க பாத்துட்டீங்க. இது எல்லாமே இருக்கும்போது அவர் எந்த வகையிலேயே வந்து ஒரு ஆக்ஷன் எடுக்க போறாரு? அவங்க கட்சியில இருக்கிற வீட்லயே, உங்களுடைய எம்எல்ஏ வீட்லயே ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு கொடுமை நடந்திருக்கு. முதலமைச்சர் ஒரு வார்த்தை பேசியிருக்கிறாரா? இல்ல ஒரு ஆறுதல் தெரிய வச்சாரா? இல்ல இது நடந்தது தவறு, அப்படி நடந்திருக்க கூடாது, அவங்களுக்கு நான் ஆதரவாக இருக்கேன் சொன்னாரா? எதுவுமே சொல்லல. நடக்குதா? நடக்கட்டும், போலீஸ் நம்ம கையில தானே இருக்கு, நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படிதான் பாத்துட்டு இருக்காங்களே தவிர இது வரைக்கும் நீங்க வந்து முதலமைச்சர் அவர்கள் வெளியே வந்து பெண்களுக்கு சப்போர்ட்டாக பேசினது நான் இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது.
சரி, மகளிர் ஆணையம், தேசிய மகளிர் ஆணையம் என்ன பங்கு
இது வந்து பாக்சோல தானே வரும், உங்களுக்கு சிறுமி தானே, மகளிர் ஆணையத்தை தேர்ந்தெடுக்க முடியாது.
ஓகே.
சோ பாக்சோல வரும்போது நாங்க அதுக்கு ஒண்ணும் பண்ண முடியாது.
நீங்க ஆணையத்துடைய உறுப்பினரா வந்ததுக்கு அப்புறம் எத்தனை கேஸை சால்வ் பண்ணிருக்கீங்க, என்னென்ன மாதிரி நடவடிக்கை?
அது நீங்க இதுல போயிட்டீங்கன்னா எங்களுக்கு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 100 கேசஸ் வரும். அந்த 100 கேசஸ் வரும்போது எனக்கு கீழே வந்து 5 மாநிலங்கள் இருக்கு. அந்த 5 மாநிலங்கள்ல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 100 கேசஸ் எனக்கு வந்துடும். அந்த 100 கேசஸ்ல இருந்து எங்களுக்குன்னா ஒரு கமிட்டி இருக்கு. அந்த கமிட்டில இருந்து இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர்ஸ் இருக்காங்க. அந்த எல்லாமே அப்ரூவ் பண்ணிட்டு அவங்களுக்கு அனுப்பி இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர்ஸ் அதை பார்த்துட்டு அப்ரூவ் பண்ணிட்டு, அதுல பல கேசஸ் கொஞ்சம் பொய்யான கேசஸ் இருக்கும். பல கேசஸ் வந்து சிலது வந்து சும்மா வந்து ஒரு பழி வாங்குற முறையில தான் சில கேசஸ் இருக்கும். ஸோ உண்மையான கேசஸ் எடுத்துட்டு அது மட்டும் நாங்கள் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி அதை ஆக்ஷன் எடுக்கிறோம். போலீஸ் கிட்ட பேசுறோம். போலீஸ் கிட்ட இப்போ நானே உங்களுக்கு தெரியும், லாஸ்ட் டைம் வரும்போது இங்க டிஜிபி அவங்கள பார்த்துட்டு சங்கர் அவர்களையும் சைலேந்திர பாபு அவர்கள் இருக்கும்போது அவங்க 2 பேரும் பார்த்துட்டு 720 கேசஸ் கடந்த 2 வருஷத்துல நான் வந்து கொடுத்திருந்தேன் தமிழகத்துல. ஸோ இதெல்லாம் நாங்க பண்ணிட்டு தான் இருக்கோம். நிறைய கேசஸ் நாங்க சால்வ் பண்றோம்.
தமிழ்நாட்டுல இந்த பெண்கள் பாதுகாப்பு மாதிரி வட இந்தியாலையும் பிரச்சனை இருக்கு. டேட்டா படி வந்து வட இந்தியால எண்ணிக்கை வட
பீகார்ல தான் அதிகமா இருக்கு மேக்சிமம் கேசஸ். உங்களுக்கு வட இந்தியாவை விட உங்களுக்கு மேக்சிமம் கேசஸ் எங்களுக்கு வர மேக்சிமம் கேசஸ் பீகார், ஆந்திர பிரதேஷ், இது ரெண்டு தான் மேக்சிமம் கேசஸ் வரும்
அதே மாதிரி உத்தரப்பிரதேசம் இருக்கு, அங்க பிஜேபி ஆட்சி இல்ல.
இருக்கு. பட் எங்களுக்கு வர, நான் வந்து ஒரு உறுப்பினராக சொல்றேன், எங்களுக்கு வர கேசஸ் சொல்றேன். எங்களுக்கு வர கேசஸ்ல தான் மட்டும் தான் பேச முடியும்.
ஒரு நேஷனல் கமிஷன் ஆஃப் உமன் உறுப்பினராக என்னால் அது மட்டும் தான் பேச முடியும். ஸோ எங்களுக்கு வர கேசஸ், ஸ்பெஷலி எனக்கு வர கேஸ் இதான் பீகார் எனக்கு கீழே இருக்கு. ஸோ எனக்கு மேக்ஸிமம் வர கேசஸ் வந்து பீகார் அண்ட் ஆந்திர பிரதேஷ்.
தமிழ்நாட்டை ஒப்பிடும்போது அங்க எப்படி
ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக தான் இருக்கு. தமிழ்நாடு வந்து ரொம்ப பின்வாங்கி இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். அதான் நான் சொல்றேன், இங்கே தானே இருக்கேன் நான், டெய்லி கேசஸ் பார்த்துட்டு தானே இருக்கோம். ஸோ வெளி மாநிலத்தில் வந்து அங்கே போய் பார்க்குறோம், நம்ம மாநிலத்தில் இங்கே தான் இருக்கோம், டெய்லி படிக்கிறோம், டெய்லி நியூஸ் நமக்கு வருது, உங்களுக்கும் வருது. ஸோ அதான் நான் கேட்டேன், முதலமைச்சர் ஏதாவது ஒரு வார்த்தை சொல்றாரா?
இல்ல புகார் கொடுக்கணுங்கிற ஒரு விழிப்புணர்வு பெண்கள்கிட்ட வந்திருக்காங்க மேடம்?
இன்னும் வரல, இன்னும் கொஞ்சம் பயத்துல தான் இருக்காங்க பெண்கள். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா விழுப்புரத்துல அந்த ரெண்டு குழந்தைங்களுக்கு வந்து, இந்த இரண்டு குழந்தைங்களுக்கு வந்து ஒரு பாலியல் தொல்லை இருக்கும்போது, ஆசிரியர்கிட்ட இருந்து பாலியல் தொல்லை இருக்கும்போது அவங்களுக்கு மிரட்டல் போகுது, போலீஸ்காரங்க மிரட்டுறாங்க, கட்சிக்காரங்க போய் மிரட்டுறாங்க, நீங்க கேஸ் வாபஸ் வாங்கிக்கிங்க. அப்படி இருக்கும்போது ஒரு பயத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ரொம்ப பின்பற்ற மக்கள் அவங்க, சமுதாயத்துல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ற மக்கள். அப்படி இருக்கும்போது குழந்தைங்க படிக்க வைக்கணும், கல்விதான் ரொம்ப முக்கியம் நான் சொல்லி குழந்தை படிக்க வைக்கும் போது பெண் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அநியாயத்தை நடக்கும்போது நிச்சயமாக அவங்க முன் வந்து பேசுறதுக்கு கொஞ்சம் பயப்படுறாங்க. நாளைக்கு வேற ஏதாவது பிரச்சனை வந்துருமான்னு ஒரு பயப்படுறாங்க. ஆனா எனக்கு சந்தோஷமா இருக்கு, ஏன்னா இந்த ரெண்டு குழந்தைங்களுடைய வீட்டுல இருந்து என்ன கான்டாக்ட் பண்ணி உங்களால ஏதாவது பண்ண முடியுமானா என்கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அந்த வகையில.
மேடம், இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு இப்ப தற்போது 18 வயசாயிருச்சு. இப்ப மகளிர் ஆணையம் அந்த கேஸ் கையில எடுக்கிற
கேஸ் வந்து ஒரு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கணும், ஒரு தடவை போலீஸ் ஒரு கேஸ் எடுத்துட்டுச்சுன்னா அப்புறம் ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிடுச்சுன்னா கமிஷன் உள்ள நுழைய முடியாது. We have certain rules, அந்த ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும். கேஸ் எடுக்கலைன்னா ஆணையம் வந்து முன்னாடி வந்து we have to take it forward and we have to tell the police நீங்க அந்த கேஸ் எடுத்துக்கணும்.
அது மாதிரி நிறுவனங்கள்லையும் இந்த அரசு நிறுவனங்களா இருக்கட்டும் தனியார் நிறுவனங்களா இருக்கட்டும் ஆபீஸ் லெவல்ல வந்து இந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கம்ப்ளைண்ட்
நிறைய கேசஸ் வருது எங்களுக்கு, அந்த மாதிரி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கேசஸ் நிறைய வருது. அது எல்லாமே நாங்க வந்து சால்வ் பண்ணிட்டு தான் வரோம்.
Thank you.
வேற ஏதாவது?
மேடம், நேத்து கோயில் கிளீன் பண்ணும்போது மாநில தலைவர் அண்ணாமலை வந்துட்டு அந்த பொண்ணு மேல வந்து வழக்கு பதிவு பண்ணலன்னா பிஜேபி வந்து கையில் எடுத்துக்கோன்னு சொல்லி சொன்னாங்க.
பண்ணிட்டாங்க.
ஆனா மத்தியானம் 12 மணிக்கு மேல அவங்க மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அதனால பிஜேபி கண்டு தமிழக அரசு பயந்துக்கிச்சா?
கண்டிப்பா பயம் இருக்குல்ல. இன்னைக்கு பாஜக ஒரு காலத்துல பாஜக சொல்லும் போது நீங்க யாருமே முன்னாடி வரமாட்டீங்க. இன்னைக்கு பாஜகனா ஃபர்ஸ்ட் பேஜ் நியூஸா இருக்கு. சோ பாஜக அந்த அளவுக்கு தமிழகத்துல வளர்ந்துருக்கு. இன்னைக்கு அப்போசிஷன் யாருன்னா பாஜகனா அப்படி நீங்க பாக்குறீங்க. சோ இன்னைக்கு வந்து பாஜக அந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா நீங்க ஒரு பட்டியல் எடுக்கும் போது யார் எந்த தொகுதியில யார் ஜெயிப்பாங்கன்னு பார்க்கும்போது அதுல பாஜக பேர் இருக்குல்ல. பல இடத்துல பாஜக வந்து ஈக்குவலா இருக்கு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கே தெரியும், we have grown. ஒரு மிகப்பெரிய இடத்துல வந்து பாஜக இருக்கு. சோ பாஜக சொல்லும் போது, அதுவும் எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை ஒரு விஷயம் சொல்லும் போது ஒரு சின்ன பயம் எல்லாருக்கும் இருக்கு. ஐயையோ இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் என்னத்தான் வெடிக்க போறாரு, என்னத்தான் சொல்ல போறாரு. சோ அந்த பயம் இருக்கு. அந்த பயம் நல்லது.
இப்ப அதிமுகவுடைய தோல்விக்கு காரணம் பிஜேபி தான். பிஜேபியோட அலைன்ஸ் வச்சனாலதான் வந்து
அலையன்ஸ் விஷயத்துல நான் எதுவுமே பேச முடியாது. அது வந்து டெல்லியில இருந்து பேசுவாங்க, இல்லைன்னா எங்களோட மாநில தலைவர் அண்ணாமலை.
நீங்க எதிர்கட்சியா வந்து பிஜேபி இருக்குன்னு சொல்றீங்க, ரெண்டாவது கட்சியா வளர்ந்துருக்கிறீங்க.
அதை நாங்க சொல்லிக்கிறோம், அது எங்களுக்கு பெருமையா இருக்கு அதை சொல்லிக்கிறதுக்கு.
ஆனா ஏடிஎம்கே என்ன சொல்றாங்கன்னா பிஜேபியோட நாங்க இருக்கிறனால தான்.
அதான் சொல்றேன், அவங்கள பத்தி என்னால பேச முடியாது. அந்த பொசிஷன்ல நான் இல்ல. நான் கட்சி சார்பாக அவ்வளவு விஷயங்கள் பேச முடியாது. அது டெல்லியில இருந்து பேசுவாங்க, இல்லைன்னா மாநில தலைவர் பேசுவார்.
மேடம், காயத்ரி ரகுராம் வந்து இப்போ அதிமுக போய் சேர்ந்துட்டாங்க.
சரிங்க, அதுக்கு ஒன்னும் நினைக்கல.
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மேடம், தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு இருக்கா? நீங்க கண்டெஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஐயோ, இது ஒவ்வொரு தேர்தல் வரும்போது எனக்கு இது வந்துட்டு தான் இருக்கும். தேர்தல் பொறுத்த வரைக்கும் எங்களுடைய கட்சி தலைவர் நட்டாஜியும் பிரதமர் மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அந்த முடிவு தான் என்னோட முடிவா இருக்கும்.
உங்களுடைய விருப்பம் மனு கொடுத்தா தானே உங்களுக்கு சீட்டு கிடைக்கும்.
எங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய ஒரே விருப்பம், 2024 ஒரு மிகப்பெரிய வெற்றி பாஜகவுக்கு காத்துட்டு இருக்கு. அதுக்காக எங்களால எந்த அளவுக்கு உழைக்க முடியும். பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் வருவார், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதான் நாங்க சொல்றோமே, அப்கி பார் 400 பார், 400 தாண்டி பாஜக இருக்கும். அதுக்காக என்ன எந்த அளவுக்கு உழைக்கணும், என்னால வேலை செய்யணும், அதுதான் செய்வோம். யார் எங்க போட்டியிடணும் அது மேலிடத்துல முடிவு பண்ணுவாங்க. ஸோ அதுல எங்களுடைய விருப்பம் இருக்கா இல்லையா அது வந்து டோட்டலி செகண்டரியா இருக்கு, அது முக்கியத்துவம் கிடையாது.
Okay, thank you, thank you.
Thank you.